Natpukkale hi. இன்றைக்கி ட்ரிச்சி ஸ்டைலில் கீரை கடைசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சிறுகீரை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தண்டுக்கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி கீரைகள் யூஸ் பண்ணலாம். ஒரு கட்டு கீரை வாங்கி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 150 ml தண்ணியை விட்டு அதில் லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் விட்டு வேக விட்டுருங்க. கீரை வந்து வேகிறதும் தண்ணி சுண்டுறதும் கரெக்டாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து கல் உப்பு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சதுக்கப்புறம் 3 வரமிளகா போட்டு நம்ம தாளிக்க ரெடி பண்ணுறோம். கடுகு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 3 வரமிளகா வச்சிருந்தோம் இல்லையா, அதை கிள்ளி போட்டுக்கலாம். 1 கப்பு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் இதிலேயே போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் நிறம் மாறும்போது 1/4 ஸ்பூன் பெருங்காயம், ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம் போட்டு அதையும் பொரிஞ்சதுக்கப்புறமா அப்படியே சேர்த்து வறுத்தோம்னா வறுத்துரும். அதுக்கப்புறமா ஒரு தக்காளி, சின்ன தக்காளி அரிஞ்சு வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தக்காளி வந்து கரண்டியில் மசிக்கும் போது மசிகிற அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதையும் எடுத்து போட்டு கடைஞ்சி வச்ச கீரையோடு சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சதுக்கு ஒரு சேர ஒரு சேர கடைஞ்சி வரும் அது. அதுக்கப்புறம் நம்ம பூண்டு, பெருங்காயம், ஜீரகம் போட்டு வேக வச்ச துவரம் பருப்பு ஒரு கப்பு அதையும் போட்டு 2 கடை கடைஞ்சிக்கோங்க. இதுக்கப்புறம் 1/2 கப்பு தேங்காய் துருவல் அதையும் போட்டு ஒரு 2 கடை கடைஞ்சிக்கோங்க. இதை வந்து லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. ஒரு 2-3 குழி வந்ததுக்கப்புறமா பாத்திரத்தில் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ரைஸில் சூடாக நெய் போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சப்பாத்திக்கு ஒரு அருமையான சைடிஷ் இது. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you friends.